ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 8 பேர் அறிவு கொட்டி கிடக்கும் இடம் விருச்சக ராசி. பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க அளவு கடந்த அறிவு நிறைந்தவர்கள். நிச்சயமாக அது பார்க்கும்போது தெரியாது, அவங்களுடைய செயலில் அதை உணர முடியும். நிச்சயம் அதுதான் உண்மை. அவங்களுடைய சிந்தனை எப்போவுமே எண்ண ஓட்டங்கள் மிகுதியாக இருக்கக்கூடியவங்க. பலவிதமான சிந்தனை ஓட்டம் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே மனசுக்குள்ளே எதையாவது நினச்சி அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விதமான வித்தியாசமான யோசனை, சிலருடைய கண்ணோட்டத்திற்கும் மாறுபாடான ஒரு யோசனை இருக்கும். ஒருவரால் முடிக்க முடியாத விஷயத்தை எளிதில் தீர்வு காணக்கூடிய தன்மை உடையவர்கள். அதனால் இவங்களுக்கு இயல்பாகவே அறிவாற்றல் மிகுதி தான். ஆனால் மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தில் தெளிவாக முடிவெடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இருந்தாலுமே இவங்களை காட்டிலும் மற்றவங்களால் எளிதில் ஒரு முடிவை எடுத்துட முடியாது. அதாவது இரண்டுமே கலந்தவர்கள். ஏன்னா இங்கே மனோகாரகன் சந்திரன் நீச்சமாகிறதுனால மனக்குழப்பம் இருக்கும். ஆனால் எண்ண ஓட்டங்கள் மிகுதியாக இருக்கும். மற்றவங்க யோசிக்கிறத விட பல மடங்கு கூடுதலாகவே யோசனை இருக்கும். ஆனால் இவங்களுடைய இளம் வயதில் அடி உதை மிதி பல கஷ்டங்கள் சிக்கல்னு எல்லா சூழ்நிலையிலுமே இவங்க ரொம்ப கஷ்டங்களை எதிர்கொண்டிருப்பாங்க. பட் இவங்களுடைய நடுத்தர வயதுக்கு மேலே சொந்த கை காலை ஊனி முன்னுக்கு வரக்கூடியவங்க. மற்றவங்கள சார்ந்து வளர்ச்சியை காண்ற விருச்சகத்தை விட தான் சுய முயற்சியில் வளர்ச்சி காணக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களே அதிகமாக இருப்பாங்க. அதனால் இயல்பாகவே இவங்களுடைய மனக்குழப்பம் இவர்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு முடிவு எடுக்கப்பாங்க, அது கரெக்டாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இவங்களுடைய மனதிலே ஒரு தோன்றும், இது சரியாகுமா, இது தவறாக போயிடுமா அப்படின்ற ஒரு குழப்பம் இவர்களுக்கு சரியான ஒரு முடிவுகளை தெளிவாக எடுக்க விடாது. பட் இருந்தாலுமே எண்ண ஓட்டங்களும் சிந்தனை ஓட்டங்களும் 8 பேருக்கு நிகரான அறிவாற்றல் நிறைஞ்சவர்கள் நிச்சயமாக அது உண்மைதான். ஏன்னா விருச்சக ராசி மற்றவங்களால் முடியாத விஷயங்களை கூட எளிதில் தீர்வு காணுவாங்க. அதை நீங்கள் சுற்றி இருந்து பார்க்க முடியும். ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. அந்த ஏமாற்றங்களே இவங்களை சரியான ஒரு மனிதராக மாற்றும். உதாரணத்துக்கு ஒரு உளியை கொண்டு ஒரு சிற்பத்தை செதுக்கும்போது பல அடிகளை தாங்கக்கூடிய அந்த கல் முடிவில் நல்ல ஒரு சிற்பமாக வர மாதிரி வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் கரடுமுரடான துக்கங்களையும் எதிர்கொண்டு வந்தாலுமே ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுடைய அனுபவ அறிவு அந்த சிற்பியின் முடிவு, அந்த சிலை தோற்றம் மாதிரி இவங்களுடைய கஷ்டத்தின் முடிவு வாழ்வியல் வெற்றி, இவங்களுடைய முயற்சிக்கு தாந்த முன்னேற்றம் இருக்கும். 8 பேருக்குரிய அறிவு அப்படின்னா அந்த அளவுக்கு என்ன ஓட்டம் இருக்கும், எளிதில் ஒரு தீர்வு காணுவாங்க. பட் இருந்தாலுமே மற்றவங்களுக்கு ஐடியா சொல்லக்கூடிய விருச்சக ராசி தன்னுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்றது கஷ்டம்தான். அதாவது சுய வைத்தியம் உதவாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை. இயல்பாகவே விருச்சக ராசிக்காரங்க அதீத சிந்தனை ஓட்டம் உள்ளவர்கள். அளவு கடந்த யோசனை, ஒரு விஷயத்தை பல ஆங்கிளில் யோசித்து பார்க்கக்கூடிய இவர்கள் நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்துலையுமே அவ்வளோ ஈஸியாக சோடு போயிட மாட்டாங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து தன்னுடைய தன்மையை இழந்துட மாட்டாங்க. எந்த நிலையிலுமே தான் வெற்றிக்காக முழுமையாக போராடக்கூடியவர்கள். எனினுமே கூட முன் கோபம் நிறைந்த இவர்கள் சில இடங்களில் வாக்குவாதம் செய்வார்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு புரிதல் இவர்களுக்கு ஒரு தெளிந்த அறிவை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறறதுக்கு அது உறுதுணையாகவும் இருக்கும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு 8 பேருக்குரிய அறிவும் அறிவாற்றலும் நிச்சயம் மனசில் இருக்கும். அது எல்லா நேரமும் வந்து வெளிப்படாது. மிக முக்கியமான தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அது அவங்களுக்கே உணர முடியாத வெளிப்படும். அதாவது இவங்க சொன்ன யோசனையினால தான் இன்றைக்கி இந்த வேலை நடந்தது, இது முடிஞ்சது அப்படின்ற மாதிரி சில இடங்களில் தன் புகழ்ச்சி அங்கே பரகும். இயல்பாக விருச்சக ராசி தன்னடக்கம் உடையவர்கள் தான். ஒரு கட்டத்துக்கு மேலே மறைந்து வாழக்கூடியவர்கள் தான். எந்த விஷயத்துலையுமே பெருமை, பெரிய மனித தோரணை இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. பட் இருந்தாலும் ஆசை மனசுக்குள்ளே இருக்கும். அது அவ்வளோவா அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. தன்னுடைய செயலில் வெற்றி பெற்றால் போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கடந்தே ஒரு கட்டத்துக்கு மேலே நல்ல முன்னேற்றம் வரும். இளம் வயதில் சிரமங்களை நிச்சயமாக எதிர்கொள்ளுவாங்க. சிக்கல்கள் கட்டாயமாக இருக்கும். இவங்களுக்கு உதவி செஞ்சவங்களை விட கெடுதல் செஞ்சவங்களுடைய எண்ணிக்கையே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க உதவி செஞ்சவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், இவர்கள் கெடுதல் செஞ்சது கம்மியாக இருக்கும். அதனால் இவங்களுடைய இயல்பான மனநிலை எப்போவுமே நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம் கொண்டிருப்பார்கள். யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் இவங்களுடைய சூழ்நிலை இவங்களை ரொம்ப சோதிப்பாங்க. இவங்க பொறுமையை சோதிப்பாங்க, இவங்களுடைய நல்ல மனசை சோதிப்பாங்க, இவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. பட் இருந்தாலும் 8 பேரின் அறிவு மறைந்து இருக்கிறதுனால எந்த நிலையிலுமே எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண்றதுக்கு விருச்சக ராசியால் கட்டாயமாக முடியும். ஏன்னா இந்த 4, 8, 12 அப்படின்றது முடிவுகளை குறிக்கக்கூடிய ஒரு இயல்பான இடம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த விருச்சக ராசி அவங்களுக்கு ஒரு பங்களிப்பு இருக்குது. அப்போ இவங்களுடைய செயல்பாடுகள் பல பிரச்சனைக்கும் எளிதில் தீர்வு காணக்கூடியது. ஒரு முடியாத பிரச்சனையை கொண்டு போய் உங்ககிட்ட கேட்டோம்னா ஒரு சின்ன சொல்யூஷன் தான். அவங்க சாதாரணமாக ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, ஆனால் அதை கொண்டு போய் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையே முடிஞ்சிடும். இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு தனித்திறமை உள்ளவர்கள் தான். பட் இருந்தாலுமே வாழ்க்கைன்ற வட்டத்தில் அவங்கள கொஞ்சம் இளம் வயதில் வச்சு செஞ்சிரும். பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளுவாங்க. மனக்கவலை அதிகமாக இருக்கும். குழப்பத்தை குறைச்சிக்கிட்டு தெளிவாக முடிவெடுத்து தைரியமாக செயல்பட்டாங்கன்னா அனைத்திலுமே இவங்க வெற்றி பெறலாம். என்ன ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். எடுத்த ஒரு முயற்சியிலே வெற்றிலாம் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு வேலையை 10 முறை மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சால் மட்டும்தான் அது நடக்கும். அப்படி இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய முயற்சி செய்யக்கூடிய மனோநிலை விடா முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக விஸ்வரூப வெற்றி உங்கள் வாழ்க்கையில் உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.